வாழ்க்கை பூரா தரித்திரம் இல்லாம வாழணும், பரக்கத்தா வாழணும். தரித்திரம் வந்தா அதுவும் கஷ்டம்தான். சில பேர் சொல்றாங்க, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பரக்கத்து இல்லை, காசு வருது எங்க போகுதுன்னே தெரியல. இது ஒரு ஆள் சொல்லி நான் கேட்கல, சொல்றவங்க பூரா அதான் சொல்ற மாதிரி. காசு வருது எங்க போகுதுன்னு தெரியல. வரவு வர்றதல்ல பெருசு, வந்த வரவு போதுமாகி பரக்கத்தாகணும். காசு வரணும், வந்த வரவு பரக்கத்தாகணும், போதுமாகணும். அதனால அந்த வாழ்க்கை தரித்திரம் இருக்கக்கூடாது, தரித்திரம் வரக்கூடாது. நமக்கு வந்தது பரக்கத்தாக இருக்கணும், போதுமாகணும். அது ஆஸ்பத்திரி செலவுல போய் இருக்கக்கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. காசு பூரா ஆஸ்பத்திரியில போய் செலவானா அதெல்லாம் பாதுகாக்கணும், எல்லாத்தையும் பாதுகாக்கணும். நன்மது நன்மக்களும் சாலிஹீன்களும் யா கரீம் யா அல்லாஹ் சொல்லுங்க, யா கரீம். அல்லாஹ்வுடைய பேர்ல கரீம், கரீம்னா ரொம்ப சங்கையானவன், ரொம்ப கொடைத்தன்மை நிறைந்தவன். அந்த வார்த்தை அந்த பொருளை சார்ந்தது. அதை நாம சுபுவுக்கு பின்னால நூத்தி பதிமூணு தடவை ஓத ஓத அல்லாஹ் செழிப்பையும் தருகிறான். இன்னொரு பக்கம் வறுமை வராது, இன்னொரு பக்கம் நம்முடைய பணம் எந்த ஒரு கஷ்டமான இடத்துல போய் செலவாகாது. ஆஸ்பத்திரி அது இது இதுல போய் செலவாகாது. அப்போ மனசுல நிம்மதி வேணும், உடல்ல நிம்மதி வேணும். தேவைக்கு உள்ள பணம் பரக்கத்தா இருந்துகிட்டு இருக்கான். அந்த பணம் பரக்கத், தரித்திரம் இல்லாத வாழ்க்கை, வறுமை இல்லாத வாழ்க்கை, கடனாளியாக ஆகாமல் போவதற்கு யா கரீம் யா அல்லாஹ் என்கிற மிக உயர்ந்த அந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் காலையில சுபுவுக்கு பின்னால நூத்தி பதிமூணு தடவை சலவாத்தை முன்பின் ஓதி நம்ம தொடர ஆரம்பிக்கணும். இதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் செய்ய வேண்டிய அமல். ஆனா லைஃப் பூரா நிம்மதியை கொடுக்கிறது, பரக்கத்தை கொடுக்கிறது. நம்ம எத்தனையோ திக்கர் செய்யறோம். இது அனுபவத்திலே சாலிஹீன்கள் எழுதியிருக்கிறார்கள், கவனத்தில் எடுப்போம்.